அனைவருக்கும் வணக்கம். அன்பான 12 ராசி அன்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாசம் புரட்டாசி மாசம் 17/9/2024 17/10/2024 வரை தமிழ் மாதம் 31 நாட்கள். இந்த 14ஆம் தேதி இந்த மாசம் பிறக்கிறதே பௌர்ணமியில பிறக்குது, கும்ப ராசியில பிறக்கிறது. அதாவது சூரியனும் சனியும் 7க்கு 7 இருக்க, சூரியனும் சந்திரனும் 7க்கு 7 இருக்கக்கூடிய இடம். அங்க இப்ப சந்திரனோட சனி சேர்றது. இந்த சந்திரன் சனி செவ்வாய் சனி சேர்க்கைங்கிறது நாட்டினுடைய அரசியல் விஷயத்துக்கும் நாட்டுல ஆள்பவர்களுக்கும் நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் விஷயங்களுக்கு தான் அது கெடுதல். தனி மனிதனுக்கு இந்த கெடுதல் சந்திரன் செவ்வாய், சந்திரன் சனி, செவ்வாய் சனி சேர்க்கை எப்பொழுதுமே பார்வை சேர்க்கை எதுவும் பண்ணாது. இப்போ சந்திரன் சனி இந்த மாசத்துல ஆரம்பிக்குது. இது புரட்டாசி மாசத்தினுடைய நல்ல விஷயங்கள் சிலவற்றை உங்களுக்கு சொல்லும். இந்த மாசம் கன்னியா மாதம். இந்த மாசம் சொன்ன மாதிரி பௌர்ணமியில் ஆரம்பிக்குது. 2/10/2024 மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்திருக்கள். இந்த மகாலயபட்ச அமாவாசைங்கிறது பல பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவர்கள் இதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாசம் பொதுவா பித்திருக்களுக்கு சிறப்பான மாதம். அதாவது நம் குடும்பத்திலே இருந்து இறந்த முன்னோர்கள் அவர்களுடைய ஆத்மாவுக்காக நம்ம செய்யக்கூடிய பித்திரு தர்ப்பணம், திதி, திவசம், இது அவர்களை கரையேற்றும். அவங்க இதுக்காகவே காத்துட்டு இருப்பாங்க. புரட்டாசி அமாவாசை நம்மளுடைய மகனாக இருக்கிறவங்களோ மகனாக இருக்கிறவங்க, மருமகளா மருமகன் மருமகள், அதாவது பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இடத்துல பெண்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். எத்தனை வருஷம் ஆனாலும் தர்ப்பணம் பண்ணலாம். இப்போ ஒரு 70 வயசுக்காரரு தன்னுடைய அப்பாவுக்கு தர்ப்பணம் திதியெல்லாம் பண்ணலாம். அவர்களுடைய உடல்நிலை பொறுத்து அது காருண்ய பித்திரு. அதுல என்ன விசேஷம்? மகாலயபட்ச அமாவாசை மாசம் பிறக்கிற அன்னைக்கு 1ஆம் தேதியிலிருந்து 2/10 வரைக்கும் 15 நாள் அந்த பௌர்ணமி தேய்பிறை நாட்கள். இதுல வியதி பாதம்னு ஒண்ணு, மகாபரணின்னு ஒண்ணு வருது, வியதி பாதம்னு வருது. இது மகாபரணி, மகா வியதி பாதம். இந்த ரெண்டும் உங்களுக்கு இறந்தவங்களுடைய திதி தெரியலையா, இல்ல குடும்பத்துல கல்யாணமாகாம இறந்தவர்களா இருக்காங்களா, சன்னியாசிகளா இருந்தாங்களா, இல்ல வீட்டை விட்டு சொல்லாம கொள்ளாம போனாங்களா, அவங்களுக்கெல்லாம் திதி கொடுக்கிறது இந்த மகா வியதி பாதம். அதே போல உங்களுக்கு தேதி தெரியலையா, திதி தெரியலையா, அது மகாபரணி. அந்த நாட்கள்ல கொடுத்தா யமதர்மராஜனுடைய கடாட்சம் கிடைக்கும், அவங்களுடைய ஆத்மா சாந்தியாகும், பித்திரு தோஷம் நிவர்த்தியாகும். இந்த அமாவாசை அன்னைக்கு காருண்ய பித்திருன்னு நான் சொன்னது அப்பா தாத்தா முப்பாட்டன், அம்மா பாட்டி முப்பாட்டி, அப்பா வகையில, அம்மா வகையில அம்மாவுடைய அப்பா தாத்தா பாட்டன், அம்மாவுடைய அம்மா பாட்டி முப்பாட்டி, அதாவது கொள்ளுப்பாட்டி, இவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் மாசா மாசம் கொடுக்கறது தெரியும். இந்த மாசம் அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, சின்ன தாத்தா பெரிய தாத்தா, அக்கா தங்க, குறிப்பாக தாய்மாமனுக்கு திதி கொடுக்கறது தர்ப்பணம் பண்றது இந்த மாசத்துலதான், இந்த தேதியில தான், இந்த திதியில தான். அதனால இது காருண்ய பித்ருன்னு பேர். மாமனார் மாமியார், மைத்துனன், இறந்த அத்தனை பேர்களுக்கும் இந்த தர்ப்பணத்திலேயே ஒரு மந்திரம் இருக்கும். ஏஷாம் நா மாதா நா பிதா நா பாந்த நா ஜாதி அப்படின்னு சொல்லி எனக்கு நினைவு தெரிந்து என் கூட இருந்த நண்பர்கள் முதற்கொண்டு அவர்களுக்கெல்லாம் கொடுக்கறது இந்த திதி. அதனால இந்த விஷயத்தை கடைபிடிச்சு 2/10/2024 அன்று, அது பொதுவா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வருது, விடுமுறை நாளா வருது. அதனால உங்களுடைய அருகிலே இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல, அது குளம், ஏரி, கிணறு, இல்ல பொதுவா செய்யக்கூடிய இடம், இந்த ஆடி புரட்டாசி தை மாசங்கிறது நீர்நிலையில தான் கொடுக்கணும். இந்த கோவில்ல எல்லாம் கொடுக்கறாங்க, அதெல்லாம் கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய நந்தவனமோ கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய மண்டபங்கள்லயே தான் கொடுக்கலாம். கோவில்ல தயவு செஞ்சு தர்ப்பணம் கொடுக்கறத யாராவது செய்தீங்கன்னா அதை மறுபரிசீலனை பண்ணுங்க. ஒரு குருக்கள் வீட்லயோ ஒரு சாத்திரிகள் வீட்லயோ போய் தர்ப்பணம் பண்ணலாம். ஆனால் கோவில்ல போய் சாமிக்கு முன்னாடி தர்ப்பணம் இந்த நேரத்துல பண்ணக்கூடாது. இதை பண்ணுங்க. இந்த மாசம் அதுக்கு சிறப்பு. அடுத்ததாக அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம், ஆயுத பூஜை. ஆயுத பூஜை அன்னைக்கு எல்லா வியாபார நிறுவனம் எல்லாத்துக்குமே அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை உண்டு. அடுத்த நாள் விஜயதசமி, அக்ஷர வித்யாரம்பம் சொல்லி உங்களுடைய குழந்தைகளை ஆ இன்னு ஆ என்ற எழுத்தை நெல்லிலேயோ அரிசியிலேயோ எழுதி அவர்களுக்கு பள்ளிக்கூடத்துல சேர்த்துறதோ இல்ல நீங்க வீட்டுல உட்காந்து சொல்லி கொடுத்தாவோ அது அக்ஷர வித்யாரம்பம்னு பேரு. அதை செய்யுங்க. இது இந்த மாசத்தினுடைய சிறப்பு. அதே போல 4 சனிக்கிழமை வருது. திருப்பதி வெங்கடாஜலபதி நமோ நாராயணா வெங்கட்ரமணா கோவிந்தான்னு சொல்லி 4 சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளுக்கு விரதம் இருங்க. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாளும் புரட்டாசியில விரதம் இருக்கலாம். பொதுவா அசைவம் சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்கிறது நல்லது. இந்த புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பெருமாளுக்கு உகந்தது. அதனாலதான் இந்த மாசத்துல முகூர்த்தம் கிடையாது. ஏன்னா கடவுள் வழிபாடு. இது அடுத்த வரக்கூடிய விஷயங்கள்ல பெரிய அளவுல சொல்லலாம். நன்றி. இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை தொடர்ந்து சிந்திப்போம். அன்பான துலா ராசி அன்பர்களே, துடிப்பு மிக்க துலா ராசி, துலா லக்னக்காரர்களே, உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். இந்த மாசத்துல சுக்கிரன் உங்களுக்கு ராசியிலேயே இருக்கார். அது ஒன்னே உங்களுக்கு சிறப்பு. சுபராசி, சுபலக்னம், சுப கிரகம், லக்கணாதிபதி, ராசி அதிபதி. இந்த 10 பொருத்தத்துல பாத்தீங்கன்னா ராசி பொருத்தம்னு ஒண்ணு இருக்கு, ராசி அதிபதி பொருத்தம்னு ஒண்ணு இருக்கு. இந்த ராசி அதிபதி பொருத்தம்னா என்னன்னா, அந்த ராசிக்கு யார் அதிபதியோ அந்த ராசிக்கு அதிபதி அந்த கிரகமும் உங்களுடைய எதிர் மனைவியோ கணவனோ அவர்களுடைய ராசி அதிபதியும் நட்பாக இருந்தால் அது ஒரு பொருத்தம். இப்போ கும்பத்துக்கு சிம்மம் ராசி அதிபதி மாடு, இவர் சனி, அவர் சூரியன், ரெண்டு பகை. அப்ப ராசி அதிபதி பொருத்தம் இல்லை. ராசி பொருத்தம் இருக்கான்னு பார்த்தா இல்ல, ராசி அதிபதி பொருத்தமும் இல்லை அப்படின்னு தான் நம்ம அதை மைனஸ் பண்ணி அந்த கணக்குல துலா ராசிக்கு சுக்கிரன் ஆட்சி அதிகாரம் உள்ளவர், சுப லக்னாதிபதி, அவரு பார்த்து செய்யறது. இப்ப அவர் 7ஆம் இடத்தை பார்க்கிறார், அது மேஷம். அந்த மேஷத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவரு 9ல இருக்கார். அப்போ 9ல இருக்கக்கூடிய எந்த கிரகமும் லட்சுமி யோகத்தை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். அந்த அடிப்படையில செவ்வாய் உங்களுக்கு நல்லதுதான் பண்றார், சுக்கிரனும் நல்லது பண்றார். மற்ற கிரகத்தை நீங்க இக்னோர் பண்ணிடுங்க. ராகு 6ல இருந்தாலும் நல்லது, 12ல இருக்கிற கேதுவும் நல்லது. ஆனா அங்க இருக்கிற சூரியன் தான் 11க்கு அதிபதி 12ல இருக்கார். அரசாங்க நிலுவை தொகை, நீங்க அரசாங்கத்துக்கு ஏதாவது பணம் கட்டணும் அப்படின்னா இந்த மாசம் அதனுடைய தொந்தரவு, அதனுடைய நோட்டீஸ் வரும், சீக்கிரமா கட்டுங்க அப்படின்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கொடுப்பாங்க, சிரமப்படுவீங்க. அதனால அது உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு தண்ணி வரி, வீட்டு வரி, இந்த மாதிரி ஒரு இன்கம் டேக்ஸு, ஒரு ஜிஎஸ்டி வரி, இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கும்.
அதே போல அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு சில நெருக்கடிகள் இருக்கும். இது 56 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை அரசாங்க உத்தியோகஸ்தர்களுக்கும் நெருக்கடி இருக்கும். உங்களை தூங்க விட மாட்டாங்க, நிறைய வேலை கொடுப்பாங்க. மற்றபடி ஐடி துறையில் இருக்கக்கூடியவர்கள், தகவல் தொழில்நுட்ப துறையில் இருக்கிறவங்க எந்த நாட்டில் இருந்தாலும் அவர்களுக்கு இந்த மாதம் நல்ல யோகமான மாதம். இந்த காலம் வரும் காலம் நல்ல யோகமான காலம். நீங்க நினைச்சது நினைச்ச வாக்கில் உங்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கலாம். இல்லை உங்களுக்கு அந்த போர்டில் நீங்கள் ஒரு தலைமையாக இருக்கலாம், இல்லை ஒரு குழுவுக்கு தலைமையாக இருக்கலாம், இல்லை உங்களை நம்பி பெரிய ப்ராஜெக்ட் கொடுக்கலாம். இதெல்லாம் இந்த மாசத்துல இருக்கும். அதே போல் வெளிநாடு போகணும் அப்படின்னு ரொம்ப காலமாக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ வரக்கூடிய இந்த நேரம், அதுவும் குரு வக்கரகதியில் வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். சுக்கிரனுக்கு நல்ல ஒரு பலம் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். பத்தாவதுக்கு புதனும் அங்கே வந்து சேருது. அப்போ உங்களுடைய இப்போ இன்டர்வியூ பண்ணுறீங்க, ஒரு மீட்டிங்கு, வேற ஒரு இடத்துல வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, அவங்க உங்களை வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க, உடனே ரிசல்ட் கிடைக்கும். 2 மணி நேரத்தில் உங்களுக்கு அந்த பலனை சொல்லிடுவாங்க, உங்களுடைய அந்த ரிசல்ட்டை சொல்லிடுவாங்க, ஆகும் ஆகாது அப்படின்னு. அதனால ரொம்ப நாள்லாம் காத்திருக்க வேண்டிய அவசியங்கள் இல்லை. இப்போ புதியதாக அப்ளை பண்ணின உத்தியோகத்துக்காக நீங்கள் கேட்டு அப்ளை பண்ண, ஆன்லைனில் அப்ளை பண்ண அத்தனை நபர்களுக்கும் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக திரைத்துறை, சினிமா துறையில் இருக்கிறவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு ராஜயோகமாக இருக்கு. கேட்ட இடத்துல கேட்ட மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் கேட்ட அளவுக்கு சம்பளம் கிடைக்கும். சிரமம் இல்லாமல் இருப்பீங்க. பொதுவாக இந்த ராசியிலையும் ரிஷப ராசியில் இருக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்கன்னு வச்சுங்க. அதே போல் 2, 4, 22 இந்த மாதிரி தேதிகளில் பிறந்தவங்களும் அதிகமாக இருப்பாங்க. பொதுவாக ஜோசியர்களை சொல்லுவாங்க, 6 சுக்கிரன், 6ஆம் இடத்துல பிறந்துட்டீங்க, உங்களுக்கு அப்படியே 10ஆம் இடம் சுக்கிரன், சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க 10ஆம் இடம் சுக்கிரன், சினிமா, கலை, சங்கீதம் அப்படி அதெல்லாம் கிடையவே கிடையாது. துலா ராசியில் இருக்கிறவங்களுக்கு தான் அதில் ஈடுபாடே அதிகமாக இருக்கும். வளர வளர ஜாஸ்தி ஆகிடும். எப்படியாவது அதில் கால் ஊனியே தீரணும், எப்படியாவது அதில் வந்தே தீரணும்னு வருவாங்க. இந்த சினிமா சம்பந்தப்பட்ட வகையில் வேலை, ஒரு டெக்னீஷியன், ஒரு நடிப்பு, இவங்கெல்லாம். ஆனால் அதே வருமானம் பார்த்தீங்கன்னா இந்த சினிமா துறையில் குறிப்பிட்ட சில நபர்கள் தான் நிரந்தரமான பணம் உள்ளவர்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க சம்பாதிக்கிறதை ஏதோ ஒரு விஷயத்துல முதலீடு பண்ணிடுறாங்க. மற்றவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் ஓஹா ஓஹோன்னு இருந்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழ்மைக்கு போயிடுறாங்க.
திரும்ப அவங்க செகண்ட் ரவுண்டு வரணும், வந்தாதான் அவங்களுக்கு. அப்போ அந்த செகண்ட் ரவுண்டு வரணும்னா சனி உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கணும், இல்லை 9ஆம் இடத்துக்கு வரணும். அப்ப திரும்ப அந்த செகண்ட் எபிசோடு வந்துடும், செகண்ட் ரவுண்டு வந்துடும். அதில் தான் பார்த்தீங்கன்னா பல நடிகர்களோ நடிகைகளோ ஒரு குறிப்பிட்ட காலம் அப்படி ஸ்டாப் பண்ணிட்டு அப்படி விலகிட்டு திரும்ப அப்புறம் செகண்ட் ரவுண்டு வராங்க. இது விளம்பரம், மீடியா, சினிமா துறை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இந்த அளவுகோலை சனி பகவான் கொடுக்குறார். சனியினுடைய யோகம் இருக்கணும், சனியினுடைய பார்வை நல்ல பார்வை, நல்ல கிரகத்தை பார்க்கணும். அப்போ அவங்களுக்கு சினிமா துறையில யோகம். புதனோட சனி சேரணும், விளம்பரத்துறையில யோகம். புதன் செவ்வாய் சனியினுடைய தாக்கம் நன்னா இருக்கணும், சுப சேர்க்கையா இருக்கணும், மீடியாவில் ரொம்ப பெரிய ஆளு. இதெல்லாம் இல்லாம இந்த ராசியில பிறந்தவங்க ஆகா ஓகன்னு கற்பனையில தான் இருக்கணும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இதுவரை இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கும். அடுத்தவர்களால உங்களுக்கு அனுகூலம் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு பெரிய ஒரு ஈடுபாட்டை கொடுக்கும். 52 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய குழந்தை, மகன், மகள், குடும்பத்துக்காக மட்டுமே எல்லா விஷயத்தையும் செய்யறது நல்லது. தூக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அசதி அதிகமாக இருக்கும், தூக்கம் குறைவாக இருக்கும்.
சொல்லுங்க.
வெளியில போனால் நல்லா தூங்குவீங்க, வீட்டுக்கு வந்தால் தூக்கம் கொஞ்சம் குறையும்.
ஆ.
அதனால எந்த அளவுக்கு நீங்கள் வெளியில போய் சந்தோஷத்தை அனுபவிக்கிறீங்களோ அது நல்லது. அதாவது ஒரு தூங்குறது இல்லை, நம்ம இந்த நேரத்துக்கு தூங்கலாம் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடோடு இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இருந்தால் உங்கள் உடல்நிலை பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா தூக்கம் இல்லைன்னா மனநிலை பாதிப்பு வரும். அதனால் தூக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது அடுத்து வரக்கூடிய மாதங்களில் சரியாயிடும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.